அமைச்சர் மன்மோகன் சிங் அவர்கள் தனி இடத்தை பெறுகிறார். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை மூடியிருந்த பொருளாதாரம், க்ளோஸ்ட் எக்கானமி, கண்ட்ரோல்டு எக்கானமி, கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த பொருளாதாரம், பொதுத்துறை தான் சால சிறந்தது, தனியாரை நம்ப முடியாது, அந்நிய முதலீடுகளை நம்ப முடியாது, அந்நிய செலாவணியெல்லாம் நமக்கு கிடைக்காது, ஏற்றுமதியெல்லாம் வெல்லாது என்றெல்லாம் நம்பியிருந்த நாடு. ஒரு காலத்தில் டெலிஃபோனுங்கிறது அபூர்வமான நிகழ்வு. நான் திருமணம் ஆன பிறகு வாடகை வீட்டில் இருந்தபோது அந்த வீட்டுக்காரருடைய டெலிஃபோனை தான் நாங்கள் கேட்டு பயன்படுத்துவோம். எங்களுக்கு டெலிஃபோன் வந்ததுன்னா அவர் பெல் அடிப்பார், நாங்கள் கீழே போய் பேசுவோம். கூடுமான வரைக்கும் பயன்படுத்துறது கிடையாது. இதெல்லாம் யாரும் நம்பவே மாட்டேங்கிறாங்க. என்னுடைய பெயர்த்தி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு பிறகு பிறந்தவர்கள். அவங்கள்ட்ட போய் ட்ரங்க் கால் தான் புக் பண்ணுவோம். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஓ திருச்சிக்கு பேசணும்னாலும் மதுரைக்கு பேசணும்னாலும் ட்ரங்க் கால் புக் பண்ணணும். அப்புறம் one eight zero one eight one one eight seven எல்லாம் நம்பர் இருந்துச்சு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதை பேசி அந்த எண்ணை கூப்பிட்டு எந்த இடத்துல இருக்குது, எந்த வரிசையில் இருக்குது, வெயிட்டிங் லிஸ்ட் சார் நூற்றி எண்பத்தி ஏழுன்னுமா, எப்போ வருமா அப்படின்னு கேட்டால் இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகுமா. இதெல்லாம் சொன்னால் நம்பவே மாட்டேங்கிறாங்க. எஸ்டிடி பிசிஓ அப்படின்னு ஒரு பூத் இருக்கும், அதுக்கு போட்டி. அதெல்லாம் சொன்னால் நம்பவே மாட்டாங்க. ஒரு கார் தான் இருந்தது, ஒரு விமானம் தான் இருந்தது,
ஒரே பிராண்ட்.
எல்லா எல்லாத்துக்கும் வெயிட்டிங் லிஸ்ட்டு, ரயில் டிக்கெட்டுக்கு, பிளேன் டிக்கெட்டுக்கு, பாஸ்போர்ட்டுக்கெல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்டு. அதெல்லாம் சொன்னால் யாரும் நம்பவே மாட்டேங்கிறாங்களே. அந்த ஒரு உலகம் இருந்தது, அதையெல்லாம் மாற்றியது ஒரு மனிதனுடைய திட சிந்தனை. அது டாக்டர் மன்மோகன் சிங் தான். அதனால அந்த காலம், ஐந்து ஆண்டு காலம் அலாதியான காலம், அது தனிச்சிறப்பு பெற்ற காலம். பிரதமராக வந்த பிறகு நிதியமைச்சர் மட்டும் இல்லையே, அவர் நிதிக்கும் பொறுப்பு. நான் ஒரு நிதியமைச்சர் இருந்ததுனால. ஆனால் எல்லாத்துக்கும் பொறுப்பு இல்லை. அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தன, வெற்றி இருந்தது, தோல்வி இருந்தது, பல முரண்பாடுகள் இருந்தன. ஆனாலும் அந்த பத்து ஆண்டுகளில் சராசரி வளர்ச்சி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம்.
தாராளமயமாக்கல்.